அனைவருக்கும் வணக்கம். Unacademy LATCHIYAM அப்படிங்கிற 40 day revision plan for Group-I Prelims through multiple choice questions வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இது என்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 23rd November, அதாவது இன்றைய தினத்திலேருந்து இது ஸ்டார்ட் ஆகுது. இதற்கான லிங்க்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நிச்சயம் எல்லாருமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. அதே போல் இது எல்லாமே கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா டாப் எஜுகேட்டர் தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதனால் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி 1 இயர் கம்ப்ளீட் கோர்ஸ் படிக்கணும்னா பெய்ட் கோர்சஸ் இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து 10 ரூபா தான் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் TNPSC10 அப்படிங்கிற ரெஃபரல் கோடை யூஸ் பண்ணி போனீங்கன்னா இன்னும் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதனால் இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிங்க. Unacademy ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். அதே போல் Unacademy பார்த்தீங்கன்னா குறிக்கோள் அப்படிங்கிற free multiple choice question live classes for Group-IV and VAO, கம்ப்ளீட்டாக Group-IV and VAOக்காகவே ஒரு கோர்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே 23rd November 8 AM to 10 PM. ஓகேங்களா? லைவ் கிளாஸஸ் தான் எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் தான், எல்லாமே டாப் எஜுகேட்டர் தான் உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுப்பாங்க. உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே நீங்கள் கிளியர் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அதற்காக லைவ் கிளாஸஸும் தனியாக இருக்குது. எல்லாமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. Unacademy ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிங்க. அதற்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த குறிக்கோளுங்கிற கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் அதற்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ TNPSC annual planar 2021 ஏற்கனவே சமூக வலைதளங்களில் ஏற்கனவே ஒரு ஆனுவல் பிளானர் வந்து வெளிவந்து அது வைரலாக பரவிட்டு இருந்தது. அது ஆனால் TNPSC வந்து அஃபிஷியலாக வெளியிட்ட வந்து செய்தி கிடையாது. இருந்தாலும் அதை வந்து நம்ம பொய்ன்னு மறுக்க முடியாது. நிச்சயம் வேக்கன்சி வந்து எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நம்ம ஒரு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். TNPSC annual planar பொறுத்த வரைக்கும் இப்போ மெயின் வந்து எல்லோரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்ன பண்ணிட்டு எதிர்பார்த்துருக்காங்கன்னா Group-IV and VAO எவ்வளோ வரும், TNPSC Group 2 and Group 2A இது ரெண்டுமே எவ்வளோ வேகன்சி வரும் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருந்துகிட்ருக்கு. நிச்சயம் நம்ம சொல்கிறோம் Group-IV VAO வந்து பார்த்திங்கன்னா நியர்லி 9000 to 10,000, அப்படி இல்லைன்னா 8 to 10, 8000 to 10,000க்குள்ளே நிச்சயம் வேகன்சி வரும். அதை விட அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்குது. அதே போல் Group 2 and Group 2A பார்த்திங்கன்னா ரெண்டும் கம்பைன் எக்ஸாம் ஆனால இதுக்கு ரெண்டுக்கும் எவ்வளோ, இதுக்கு எவ்வளோ கால்ஃபர் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4000 to 6000 posting வந்து மினிமம் நிச்சயம் 4000 முதல் 6000 வரை வரதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகமாக இருக்குது. நம்ம எப்படி இவ்வளோக்கு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய தாலுக்காஸ் வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நிச்சயம் ஒவ்வொரு பகுதியிலுமே நீங்களே பார்த்துருப்பீங்க, தாலுக்கா வந்து இப்போ நியூவாக நிறையாவுக்கு கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதே போல் இப்போ மாவட்டம் வந்து பிரித்தது கிட்டத்தட்ட இப்போ ஒரு 7 மாவட்டம் கிட்டத்தட்ட புதுசாக உடனடியாகவே அதை ஓப்பன் பண்ணி அதற்கான ஆஃபீஸ் எல்லாமே உடனடியாக அமைச்சிட்டாங்க. அப்போ எல்லாத்துக்கும் அதற்கான வேக்கன்சி மிக அதிக அளவில் தேவைப்படுது.
அப்படிங்கும்போது அரசோட சேவையை வந்து துரிதப்படுத்துறதுக்காக நிறைய இடத்துல வந்து எல்லா கிளைகளும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இதனால் நிச்சயம் நிறைய பல மடங்கு வேலைவாய்ப்புகள் வந்து உருவாகுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதனால் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயம் இந்த ஆண்டு வந்து நம்ம 2021ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையறதுக்கு வந்து என்னுடைய சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்போ வேக்கன்சி வந்து நிச்சயம் குரூப் 4 அண்ட் விஏவும் Group 2 and Group 2A நிச்சயம் வேக்கன்சி வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு அதில் வந்து 8 to 10, இதில் வந்து 4 to 6 நிச்சயம் இருக்கும். இதுதான் அந்த அவங்க சமூக வலைதளங்களில் வந்த இந்த டிஆர்பி ஆனுவல் பிளான் 2021ங்கிற வந்ததுலையும் இவ்வளோ வேகன்சி இருந்து, பட் இருந்தாலும் அதை விட இன்னும் அதிகமாகும். இன்னும் அபிஷியலாக நம்மளுக்கு வந்து வெப்சைட்டில் விடலை. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நிலமையில நம்ம இந்த டேட்டில் எக்ஸாம் நடக்குன்னு சொன்னால் அதை வந்து பண்ண முடியல சரியாக அந்த டேட்டில். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையே இன்னும் பள்ளிகள் திறப்பே இன்னும் நம்மளால் உறுதிப்படுத்த முடியாத நிலைமையில இருக்கும். அது அப்படிங்கும்போது இப்போ நம்ம பார்த்துட்டு அதன் பிறகு விடலாம். இப்போ நம்ம டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு சுச்சுவேஷன் பார்த்துட்டு டிசம்பருக்குள்ளே நிச்சயம் விடுறதா தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இது ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. நம்ம நினைக்கும் போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்காது, வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதனால் டிஎன்பிஎஸ்சி ரெடி ஆகிட்டு இருக்கவங்க எல்லாருமே நிச்சயம் எய்ம் பண்ணுங்கள், உங்களால் முடியும். ரெண்டுக்குமே ஆல்மோஸ்ட் சேமாக தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? 6 to 12 வரைக்கும் தான் ஸ்கூல் புக்கை நல்லா கிளியராக தெள்ள தெளிவாக படிச்சிட்டாலே உங்களுக்கு ரெண்டு எக்ஸாமே கிளியர் பண்ணிடலாம். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 அண்ட் விஏவும் கிளியர் பண்ணிடலாம், TNPSC group 2 and group 2 ஏவும் கிளியர் பண்ணிவிட்டு உங்களுக்கு 4 ரெண்டு இதில் வந்து ரெண்டுலுமே வேலை கிடைச்சிடும். எது நம்ம எடுக்கிறது அப்படிங்கிற நிலைமைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதுக்கு வந்து நீங்கள் கான்ஃபிடென்ட்டோட படிக்கணும், ஒரு பிளான் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இப்போ என்ன தேர்வு வந்து எப்போ நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு பிளான் இல்லாத நம்ம இருக்கோம். எப்போ வரும் நம்மளால் ஊகிச்சு கூற முடியல. இந்த மாதிரி நிலைமையில் என்ன செய்யணும்னா ஒவ்வொரு புத்தகமாக படிச்சுட்டே வாங்க. சரிங்களா? இதுக்கு இத்தனை நாள் இந்த புக்கு படிக்கணும்னு இப்போ வேணாம் பிளான் பண்ணணும். ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து முதல் முறையாக படிக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் தெளிவாக படிங்க. ஒன்று இத்தனை நாள்னு வேணாம், உங்களுக்கு எத்தனை நாள் வரையும் முடிக்க முடியுதோ அது வரைக்கும் படித்து முடிச்சிடுங்க. நல்லா தெளிவாக ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்கூல் புக்கை மட்டுமே நம்பி படிங்க. ஒன் வேர்ட் ஆன்சராக தயவு செய்து படிக்காதீங்க. சென்டர் மெட்டீரியல் வாங்கி படிக்காதீங்க. ஸ்கூல் புக்கு இருக்குல்ல, 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள ஸ்கூல் புக்கை முதல்ல கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ஸ்கூல் புக்கை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கும் போது எல்லாமே இது வந்து நியூ புக்கு. இப்போ ஓல்டு புக்கும் நியூ புக்கும் என்ன வித்தியாசம்? சேம் அதே தானே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. நிச்சயம் இல்லை, நிறையா வந்து புதிது புதிதாக நிறையாவுக்கு சேர்த்துருக்காங்க. ஓகேங்களா? பழையதுலேருந்து பழைய புத்தகத்துலேயும் விட புதிய புத்தகத்தில் வந்து எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. நம்ம தமிழே எடுத்துக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா அதில் உள்ளது நிறையாவுக்கு இல்லவே இல்லை. இப்போ எல்லாம் புதிது புதிதாக ஆத்தர் நேம் இருக்குது, எல்லாமே புதிதாக தான் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம எல்லாருமே முழுமையாக புதுசாக தான் படித்தாகணும். சரிங்களா?
ஏன்னா நம்ம படிச்சுட்டு வேணால் பழைய கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்க்குறதுக்கான வாய்ப்புகளும் நம்மளுக்கு வந்து குறைவாக இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற புத்தகத்தில் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தா அந்தளவுக்கு வந்து ஒரு நீங்கள் படிங்க, ரெண்டுமே படிச்சிங்க, தப்பே கிடையாது. அதான் நான் சொன்ன போல் குழுவாக அமைந்து படிங்க. ஒரு 5 பேர் சேர்ந்து படித்தா மட்டும்தான் இப்போ உள்ள இந்த புதிய பாட புத்தகத்தில் முழுமையாக உங்களால் படிக்க முடியும். நீங்கள் தனியாக இருந்து படிப்பீங்க, எல்லாமே நல்லா படிச்சும் யூஸ் இல்லாத நம்ம டெஸ்ட் எழுதி பார்க்கணும். ப்ராக்டிஸ் தப்பை எப்போ சரி பண்ணுறது? நீங்கள் படிச்சுக்கிட்டே இருப்பீங்க, போய் நேரடியாக எக்ஸாமுக்கு போனீங்கன்னா அங்கே தவறு வரும், அங்கே ஒன்றும் செய்வோம். அதுக்கு தான் நம்ம முன்னாடியே நீங்கள் வந்து ஒரு ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா தவறுகளை வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதனால் இதை வந்து நீங்கள் குழு முறை வந்து படிக்கிறது மிக மிக சிறந்தது. அதுவும் இன்னொன்று சொல்லிடுறேன், அந்த குழுவாக படிக்கிறதுல உங்களை நல்லா சின்சியராக டெடிக்கேட்டடாக இருக்கிறவங்க கூட போய் சேருங்க. தயவுசெய்து அதில் ஒரு நபர் வந்து வேறு மாதிரி இருந்தாலும் உங்களை எல்லாத்தையும் மைண்ட் டைவெர்ட் பண்ணிவிட்டு எல்லாம் தானும் கெட்டதோட உங்களையும் சேர்த்து கெடுத்து ஒன்றுமே இல்லாத ஆக்கிடுவாங்க. நல்லா வெறித்தனமாக போய் வேலைக்கு போயே ஆகணுங்கிற ஒரு தன்னம்பிக்கை உள்ளவங்க கூட நீங்கள் போய் ஒரு 3 பேர் சேர்ந்தாலும் பரவாயில்ல, இல்லை அட்லீஸ்ட் 2 பேர் இருந்தாலும் நீங்கள் 2 பேர் நம்பிக்கை வைங்க, நிச்சயம் 2 பேரும் வேலைக்கு போயிடுவீங்க. இதுதான் நிறைய பேரோட சக்ஸஸ். இப்போ ஒரு சில ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 10 பேர் ஒரே ஊர்லேருந்து செலக்ட் ஆகுறாங்க. நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். எங்களுக்கு அருகாமையில் உள்ள கிராமத்தில் 10 பேர் செலக்ட் ஆவாங்க. ஏன்னு காரணம் கேட்டால் அவங்க எல்லாருமே 10 பேரும் ஒன்றா உட்காந்து ஆலமரத்தடியிலையோ அரச மரத்தடியிலையோ இல்லை ஒரு மரத்தடியில் உட்காந்து படித்தவங்க தான். எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதே வேலை தான். வெறும் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் அவங்க வந்து நேரத்தை வந்து மீதி எல்லா நேரத்தையுமே அவங்க வந்து படிப்புக்காக செலவிட்டு, அதே போல் படிப்புக்காக மட்டும் இல்லை, கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது கொஞ்சம் ஜாலியாக வந்துக்கிட்டு இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு படிக்கிறதுலேருந்து எல்லாமே செய்வாங்க. அதுதான் சொல்கிறேன், இந்த முறை கிடைச்ச வாய்ப்பை நீங்கள் தயவு செய்து தவற விட்டுறாதீங்க. ஏன்னா இப்போ ப்ரீவியஸாக ஒரு 10 இயர்ஸ் கிட்டத்தட்ட 7 இயர்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே யங்ஸ்டர் தான் உள்ளே போயிருக்காங்க. அப்போ புதிதாக போஸ்டிங் வந்து இனிமேல் வரப்போ, அதை நான் பல முறை சொல்லிகிட்டு இருக்கேன், இன்னும் ஒரு 5 ஆண்டு 3-4 ஆண்டுக்குள்ளே முடிஞ்சு போயிட போகுது. அதுக்கப்புறம் அரசாங்கம் வந்து என்ன ஸ்கீம் வச்சுருப்பாங்க, எப்படி வேலைவாய்ப்பு உருவாக்க போகிறாங்கிறது அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்க போகுது. ஏன்னா எல்லாருமே போகிறவங்க எல்லாருமே 25 to 30 வயசுக்குள்ளே போயிடறாங்க, இல்லை 20 to 25 வயசுக்குள்ளே போயிடுறாங்க. அப்படிங்கும்போது அவங்களாம் கிட்டத்தட்ட 30 வருஷம் 35 வருஷம் சர்வீஸ் பார்த்துட்டு தான் வர போகிறாங்க. சரிங்களா? அதனால் உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை தயவுசெய்து யூஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு அடுத்த எக்ஸாம் பார்த்துக்கலாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கோ, இந்த மாதிரிலாம் தயவுசெய்து சொல்லிடாதீங்க. இதுதான் கடைசி தேர்வுன்னு நினச்சிட்டு படிங்க. கடவுள் புண்ணியத்தில் நிச்சயம் இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க கடைசி வாய்ப்பு. இதை நம்ம பயன்படுத்தி ஆகணும். இதன் பிறகு வந்து நம்மளுக்கு இதை விட்டால் லைஃபே இல்லை, வேறு எக்ஸாமே எதுவுமே தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு நினச்சி உங்கள் மனசுக்குள்ளார அப்படி வச்சுக்கிங்க. அந்த மாதிரி மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் படித்தா மட்டும்தான் ஒரு பயம் இருக்கும்.
தெளிவோடு படிப்பீங்க. ஓகேங்களா? பயம்னா அந்த எக்ஸாம் ஃபியர் சொல்லக்கூடாது. பயங்கிறது பயம் இருக்கும், நிச்சயம் பயம் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். எப்பயுமே நம்ம எப்படியோ வேலைக்கு போய் ஆகணும், வெறித்தனமாக இருக்கணும். வேறு நம்ம போய் ஆகலைன்னா நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும், அதை நினச்சி தான் பயப்படணும். நான் வந்து படிக்கிறத வச்சு ஐயோ நம்ம இது ஃபெயில் ஆகிட்டா என்ன பண்ணுறது அந்த மாதிரி பயம் நான் சொல்ல. நீங்கள் தேர்ச்சி பெறலைன்னா நான் அந்த பயத்துக்கு நான் சொல்லவே இல்லை. நம்மளுக்கு கிடைக்கலன்னா நம்ம எதிர்காலம் என்ன வருது, அப்போ இதுதான் நம்மளுக்கு கடைசி வாய்ப்பு, யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனமாக சேர்ந்து படிங்க. அதுதான் என்னுடைய தாழ்மையான ஒரு உங்களுடைய சகோதரனாக நான் வந்து சொல்கிறது வந்து இதுதான் என்னுடைய வந்து ஒரு ரெக்வஸ்ட்டு, அதாவது டிப்ஸாக வச்சுக்கிங்க. நிச்சயம் இது வந்து குழு படிப்பு, குழு சார்ந்து படித்து பாருங்கள். நிச்சயம் அது வந்து உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். தன்னம்பிக்கையோடு இருங்க, யார் சொல்கிறதையும் கேட்காதீங்க. நிச்சயம் TNPSC Group-IV and VAO Group-II and Group-2A அதிக வேகன்சியில் நிச்சயம் கால்ஃபர் ஆகும். அடுத்த ஆண்டு நீங்கள் வந்து கிடைக்கிற நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு எல்லாருமே நிச்சயம் 2021ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்க்குரிய ஒரு நல்ல வெற்றிகரமான ஆண்டாக அமைய என்னுடைய சார்பாக நான் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.